டேய், நான் அவருக்கு உயிர்.
நீ உயிருன்னாக்கா அவன் தலைக்கு மேல இருக்கிற மயிறு நான்.
நீ மயிரா? நான் சாம்பார்ல இருக்கிற பயிருடா.
அப்போ டானுக்கு பிடிச்ச தயிருடா நானு.
அப்பனா நான் அவனுக்கு தூக்க மாட்டுற கயிறுடா. Don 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 boss.
என்ன
பாஸ், பல்ல வெளியே காமிக்காதீங்க. பல்லு வெளிக்கு எவ்வளோ நாள் ஆகுதுயா?
அப்படின்னா என்ன?
இவெல்லாம் ஒரு டானு விளங்கிடும்.
அவன் தான் பல்லே வளகலன்றான், அப்புறமா விளங்கிடன்ற. பாஸ், இந்த துண்டு ஃபர்ஸ்ட் வரவங்களுக்கு தருவீங்கன்னு சொன்னீங்களே, அப்போ எனக்கு கொடுங்க.
எனக்கு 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 எனக்கு.
எனக்கு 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 எனக்கு. பாஸ், உயிரோட தாங்க இருக்கீங்களா?
டேய், என் உயிர் எடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் உங்க ரெண்டு பேர் உயிரும் போகணும்டா.
பெரிய அஜித் இவரு அப்படியே பஞ்சு டைலாக் பேசி கீப்பாரு. முட்டிக்கால் தண்ணியில் தள்ளினாக்கா முக்கி செத்து போடும். நீச்சல் தெரியாத நாய் இது.
ஐயோ, இவனுங்களா? எப்பா திருட்ட பசங்க.
ஏய் நேத்து இன்னைக்கு யார் இப்ப?
பாஸ் பாஸ் தெரியல.
என்ன தெரியலையா? இவ்வளவு கிட்ட இருந்துமா தெரியல?
பாஸ், அவன் கண்ணில் பூ போட்டு 10 நாள் ஆகுது.
இது வரைக்கும் நான் விபூதி போட்டு தானே பாத்துக்கிறேன். எந்த சாமி பூ போட்டது?
பாஸ், பள்ளிக்கூடம் போகிற வயசுல பாஸ் ஆயிட்டு எங்கள் உயிரெல்லாம் எடுத்துக்கிற பாரு, அதுவே மகா தப்பு. பாஸ், அவன் கண்ணில் புறவுன்னு தான் பாஸ்.
ஏண்டா டீல போட வேண்டிய பொரிய எவன்டா கண்ணுல போட்டது?
இல்லை பாஸ், முக்காடு போட்டு ஒரு ஃபிகர் ஒன்று போது.
நேத்து இன்னைக்கு என்ன நிக்கிறீங்க? ஃபிகர் தானே பிக்கப் பண்ணிட்டா.
ஹாய், நில்லு.
ஏய் நில்லு.
சுத்தி சுத்தி வந்தீக, சுட்டு விழியால் சுட்டீக.
ஐயோ, பொறிக்க பசங்க சுத்தி சுத்தி வரானுங்களே. ஐயோ, கையை விடுங்கடா, கையை விடுங்கடா, கையை விடுங்கடா.
ஏய் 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 ஏய். நமக்கேற்ற பீஸு இது, பாஸ் ஏற்றுக்க மாட்டாரு. ஏய், இன்னைக்கு உனக்கு இன்னைக்கு என்னைக்கு நாளைக்கு எத்துக்கோ.
என்னடா, நான் என்ன சோறா? நானு செருப்பை பிஞ்சுக்கும்.
பிஞ்ச செருப்பெல்லாம் போடாதம்மா, உனக்கு புது செருப்பே குன்றத்தூர் போய் வாங்கின்னு வரட்டா?
அவன் என்ன குண்டத்தூர் போய் தான் வாங்கின்னு வருவான். நான் பக்கத்துக்குள்ளே திருடி வந்து கொடுப்பேன். நான் வேணுமா அவன் வேணுமா?
நீயும் வானா அவனும் வானா, எனக்குன்னு ஒருத்தன் பிறந்திருப்பான், போடா.
பாஸ் பாஸ், அது உனக்கு செட் ஆகாது. அது உன்னை விட சின்ன பையனா பாக்குது.
என்ன அந்த குழந்தைய வச்சு தாளாட்டுறதுக்கா? அப்ப கூட அந்த கை நடுக்கத்துல அது கீழே போட்டுருமே.
இவன் பாஸா லூசான்னு தெரியலையா?
ஏண்டா உங்க ரெண்டு பேரும் நான் ஏன்டா வச்சிருக்கேன்? ஏன்னா எனக்கு எதிர்ப்பு வந்தா நீங்க தான் தடுக்கணும்.
பாஸ், நானே நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல இல்லைன்னு விட்டவன் மாதிரியா சாப்பிட்டுக்கிறேன். உங்க எதிர்ப்பு எப்படி பாஸ் நான் தடுக்கிறது?
பாஸ், காலையில பிபி மாத்திரை போடல பாஸ்.
என்ன என்ன நீ தடுக்க போறியா? உங்களெல்லாம் வச்சுக்கின்னு நான்லாம் ரவுடி ஆக முடியாது, ஹாஸ்பிட்டல் வேணா அட்மிட் ஆகலாம்.
பாஸ், காலையில இருந்து பாக்குறேன், இந்த தெருல யாரும் மாட்டல.
ஏன் பிச்சை எடுக்கவா?
பாஸ் பாஸ்,
என்ன நீ போய் பிச்சை எடுக்க போறியா? இரியா, நம்ம எல்லாம் ஒண்ணா போய் பிச்சை எடுப்போம். வாங்க.
உன் கூட இருந்தா பிச்சை தான் எடுக்கணும்.
அக்கா, நான் ஒண்ணு கேட்கணும். அம்மா எப்ப என்ன பெத்து போட்டு என் மூஞ்ச பார்த்தா அப்பயே செத்து போச்சு. 34 வயசு ஆகுது, இன்னி வரைக்கும் கல்யாணம் ஆகல. எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உனக்கு தோணுச்சா?
டேய், அக்காவுக்கு நாளையோட 40 வயசுடா, பாரு முடியலன்னு அரைச்சு போச்சு. அக்காவுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுச்சாடா?
ஏக்கா, நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் என்ன செருப்பால அடிச்ச மாதிரியே இருந்ததுக்கா.
காலையில செருப்பு இல்ல, இல்ல உண்மையிலுமே செருப்பால வச்சிருண்டா.
ஏக்கா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னா உண்மையாலே செருப்பால அடிச்சிருவ போலக்குதே.
டேய், இப்படியே பேசியிருந்தா பிரியாணி காலி ஆயிடும். கவர்ல எடுத்து வச்சு வச்சியா?
அக்கா, கவர் 4-5 கவர் பாக்கெட்ல மச்சு வச்சிருக்கேன்க்கா. அதெல்லாம் இருக்கட்டும், எங்க போறோம், யார் வீட்டு கல்யாணம்?
தாண்டா இந்த ஓட்ட வயல்ல ஓட்ட வய நாராயண, அவனுக்கு 60ஆம் கல்யாணமா.
ஓ, அவனுக்கு 59 கல்யாணம் முடிஞ்சு 60வது கல்யாணமா? எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உனக்கு தோணுச்சா? அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம வீட்டுக்கு பத்திரிக்கை வச்சானா?
அவன் வெத்தலை பாக்க யாருக்கும் கொடுக்க மாட்டான், பத்திரிக்கை கொடுப்பானா? நம்ம வீட்டு பக்கமா வாயால் சொல்லின்னு வந்தான்.
ஓ, அப்போ நம்ம வீட்டுல சொன்னானா?
சீச்சி, நம்ம வீட்டுக்கு தான் வந்தான். ஆனா பக்கத்து வீட்டு போய் சொல்றான்டா. நான் ஒட்டு கேட்டேன். கேட்டுட்டு தான் பாரு மேக்கப் எல்லாம் பண்ணிக்கிட்டு ரெடி ஆயிட்டேன்.
அதான் என் அக்காவாச்சே, வா போவோம்.
சித்தப்பே, ஞாயிற்றுக்கிழமை காலைல உன்னை நம்பி தான் வந்துக்கிறேன். நான் மீன் கூட பிடிக்கிறத விட்டு வந்துக்கிறேன். என்ன அங்கே நான் பேசுறேங்க, அங்கேயே பார்த்துன்னு. யார் வரா?
என் ஆளு வருதுடா.
ஆள் வருதா? சித்தப்பே, அவங்க எவ்வளோ அழகா இருக்காங்க, நீ அசிங்கம் சித்தப்பே.
டேய் மோனே, ஒரு அழகான ஊட்ட ஒரு அசிங்கமான திஷ்டி பொம்மை இருந்தா தான் அந்த ஊடே விளங்கும். ஊடு யாரு ஒன்னாலும் கட்டலாம், ஆனா திஷ்டி பொம்மை அந்த சித்தப்புடா மோனே.
ஐயோ, இவன் என்னென்னலாம் பண்ண போறான்னு தெரியல, இந்த குரங்கு மூஞ்சி.
ஏக்கா, பரபர நடந்து வாக்கா, பிரியாணி காலியாயிட போகுது.
ஏய் ஏய் ஏய்
ஏய் நில்லுடா, ஏய் யாரா அது? நில்லுடா. ஏய்
எப்பா, ரெண்டு பேரும் ஏப்பா கொசு ஓட்டிட்டு இருக்கீங்க? ஊர் ஃபுல்லா கொசு தொல்லை இருக்குதான். நைட்ல கொசு அவ்வளோ கடி கடிக்குது என்னையும் எங்க அக்காவையும். கொஞ்சம் ஓட்டி விடுங்கப்பா, நான் போய் பிரியாணி சாப்பிட்டு வந்துடுறோம்.
ஏய், ரெண்டு பேருன்றிய, எங்க டான் இருக்கிறாரு, அவரை பாத்தியா?
ஏ யாரு அங்க டானு? என் தலையில தான் ரொம்ப நல்லா பேனு. தம்பி அதை வேணா எடுத்து விட சொல்றேன்.
ஏக்கா நிலுக்கா. எப்பா கொசு ஓட்டுறதுக்கு பதிலா எங்க அக்கா தலையில பேன் எடுக்கிறீங்களா?
டான் பொங்கி ஏழு, அவன் நம்மள கேவலா பேசுறாங்க பாரு.
என்ன இவன் ரொம்ப நேரமா கீழே குனிஞ்சு பேசுறான்? யாரா இவன்? குட்டி டிராகர் மாதிரி குட்டிட்டானே. ஆஹா, ஆள் பார்க்கவே மீசை கீசெல்லாம் வரது பயங்கரமா இருக்கானே. எப்பா எப்பா, என்னப்பா பிரச்சனை உனக்கு?
இல்ல தம்பி, ரொம்ப நேரமா மேலேயே பார்த்துருந்தனா கை வலிக்குது, கொஞ்சம் கீழே குனிக்கிறீங்களா? நேருக்கு நேர் பேசலாம்.
யோ சித்தப்பே, உன் ஆளுகிட்ட எவனோ வழி மறிச்சு பேசுனீங்களா? நீங்க கம்முன்னு உட்காந்துக்கிறியா? வாயா போய் கேட்போம்.
கேக்குறதா இன்னைக்கு நார் நாரா கீச்சு யாருன்னு நான் காமிக்கிறேன்டா. டேய், யாரா இது? ஏன் ஆளுகிட்ட வம்பு பண்றியா?
ஆமாண்டா.
என்னது, எங்க அக்கா உன் ஆளா?
மச்சானா? மச்சான், ஒண்ணுக்கு ஒண்ணுனா அது எனக்கு மாரி. இன்னைக்கு பாரு.
ஏக்கா என்னக்கா சொல்றான்?
இன்னைக்கு டாய் வாங்கடா வாங்கடா. இப்ப எப்படி சண்டை போட டாய்.
அக்கா யாருக்கா இவன்? இவன் பண்றதை பார்த்தா தான் எனக்கு நெஞ்சு வலியே வந்துரும் போலக்குது.
இது சரியான பைத்தியம்டா. 42 வருஷமா என் பின்னாடி தான் சுத்தி கிடக்குது. கட்டையெல்லாம் அடிச்சு பார்த்தேன், கல்லாலே அடிச்சு பார்த்தேன், செருப்பால மட்டும் தான் அடிக்கல.
நீ செருப்பால அடிச்சாலும் சரி, சிலிவில அடிச்சாலும் சரி, நான் உன்னை நம்பி தாண்டி இருப்பேன் ரோசா.
காதல் சிலுவையில் அறைந்தாள் என்னை.
ஏக்கா கொஞ்சம் தள்ளி வாக்கா, அவன் பாக்குற பார்வையே காம பார்வையா இருக்கு, பாஞ்சிர போறான்.
ஏய் என்ன நடக்குதுங்க? அவன் பேசி என்ன நீ கவனிக்கிற?
ஏய், இங்க என்னடா நடக்குது?
ஏய் கீரி பிள்ளை மூஞ்சி, என்ன நடக்குதுன்னு தெரியலையா? 42 வருஷமா ஒரு காதல் நடக்குது.
அறியாத வயசு புரியாத மனசு
ஏக்கா என்னக்கா இவன் எதோ பண்றான், எனக்கு ரொம்ப பயமா இருக்குதேக்கா.
இருக்குதுடா.
ரெண்டும் இங்கே காதல் செய்யும் நேரம்.
என்ன லவ் கிவ் பண்ணி தொலைச்சிட்டியா என்ன?
தம்பி ஓவரா பேசுற, இங்க என்ன நடக்குன்னு எனக்கே தெரியாது.
என்ன நடக்குமா? என் லவ் பண்ற பொண்ணுக்கு ஒண்ணுன்னா அது எனக்கு போல்றா. பொண்ணுடா
அப்பா பாவி, அவன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன அடிச்சிட்டியாடா பாவி.
ஐயோ தம்பி,
மச்சான், உன்னை தெரியாம இஷ்டம் மச்சான். எந்திரு மச்சான், எந்திரு.
ஐயோ எப்பா என்ன அடி அடிக்கிறான்ப்பா, நல்லா ஆட்டுக்கறியும் மாட்டுக்கறியும் துண்டு சாப்பிடுவான் பொழுது.
ஐயோ இவனை தூக்கத்துக்கு
எப்பா ஒரு அடி எந்த அடி அடி. யோ நீ நல்லா பண்ணியா
டார்லிங் டார்லிங், அவனை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த நாய் அடிக்கிறதுக்கு இந்த நாதாரி அடிச்சுட்டு உங்க தம்பிய தப்பா நினைக்காத மச்சான். நீ இப்படி வந்துரு மச்சான்.
எப்பா இது மாதிரி பேசாத.
மச்சான் என் மச்சான் என்னையாலே அடிக்க வச்சிட்டியா? இன்னைக்கு நீ செத்துரும். ஐயோ ஐயோ மச்சான் மச்சான்
எப்பா டேய் நான் அடியும் எப்பா தூங்குடா.
தூக்குடா தூக்குடா.
எப்பா
தூக்குடாவா மாமாடி செல்லம்.
எப்பா ஏக்கா இவனை கல்யாணம் பண்ண, நீ கல்யாணம் பண்ண பண்ணி எதனா பண்ணுங்க, நாலு கொடுக்க.
மச்சான் மச்சான்.
எப்படி முறைக்கிறான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? பாஸ் உங்களை தான் பாஸ். பாஸ் என்னடா இது? ஏய் பாஸே ஓட்டான், குமிக்கியான மாதிரி இருந்தான், அவனையும் அடிச்சு கீழே பிளாட் பண்ணிட்டான். நம்மளெல்லாம் அப்படியே மடிச்சு அக்கல்ல வச்சுப்பான். வந்துடுறான், ஓடிடலாம்.
ஏய் பாத்தியா மாமனோட வீரத்தை எப்படி ஓடுறானுங்க பாரு. எல்லாம் உன்னையாலடி. 1000 பேர் எனக்கு கிடைப்பான், ஆனா உன்னை மட்டும்தான் மாமன் நினைச்சிருப்பான். வந்துடாதீங்கடா அந்த பக்கம், கொலை பண்ணிடுவேன். இது ஏன் ஆளு செல்லக்குட்டி செல்லக்குட்டி எங்கடா செல்லக்குட்டி? ஐயோ அதுக்காட்டி காணுமே செல்லக்குட்டி.